அந்தகன் இஸ் ஜஸ்ட் நாட் ஒன் ஃபிலிம் ஒரு படம் நான் நடிக்கிற என்னோட கெரியரில் ஒரு படம் கிடையாது இட் இஸ் மோர் அன் எமோஷன் இட்ஸ் பார்ட் ஆஃப் மை கெரியர் இன் அ வெரி வெரி அதாவது இந்த படத்தில் எனக்கு ஒரு சூப்பர் கேரக்டர் கிடச்சிருக்கு அந்த பர்ஃபார்மன்ஸ்னால் எனக்கு படம் வரப்போகுது அந்த எமோஷன் நான் சொல்லலை இட்ஸ் மை ஃபேமிலி ஐ ஏர்ன்ட் த கிரேட்டஸ்ட் ரிலேஷன்ஷிப் இன் மை லைஃப் மை காட் ஃபாதர் ஐ வுட் சே தியாகராஜன் அங்குள் ஐ லவ் ஹிம் ஸோ மச் ஐ லவ் இம் ஸோ மச் பிரசாந்த் ஐ நெவர் நியூ தட் ஏன்னா நான் சின்ன வயசுல வந்து நம்ம அந்த நைன்டிஸில் வந்து ஸ்கூல் படிச்சுட்டு அந்த ஸ்கூல் டைமில் தான் நான் ஹீரோயினாக வந்தேன் பட் ஒன் ஆஃப் த ஃபர்ஸ்ட் ஹீரோஸ் தட் யூ கிரஷ் ஆன் அந்த ஏஜில் அந்த டீன் ஏஜ் கிரஷ் வந்து டெஃபினெட்லி பிரசாந்த் டெஃபினெட்லி பிரசாந்த் ஸோ பட் ஐ நெவர் இமேஜின் அது என்னன்னு தெரியல த சம்திங் அபவுட் பிரசாந்த் பிரசாந்த் வந்து அந்த டிஸ்டன்ஸில் தான் இருக்கணும் யூ ஜஸ்ட் ஜஸ்ட் டோன்ட் யூ ஐ நெவர் இம்மாஜின்ட் தட் ஐ வில் ஹாவ் சச் அ ஒரு அழகான நட்பு இந்த ஃபியூ இயர்ஸில் வந்து எனக்கு பிரசாந்த் கிட்ட கிடச்சது வந்து ஐ திங்க் இட் இஸ் மோஸ்ட் வேல்யூபிள் ஹி இஸ் த மோஸ்ட் ஒண்டர்ஃபுல் வண்டர்ஃபுல் பாய் ஹூ இஸ் டர்ன் இன் டு அ மேன் டுடே ஐ ஆம் சோ ப்ரவுட் ஆஃப் ஹிம் அண்ட் அவரோட பர்சவியரன்ஸ் ஜென்யூனிட்டி ஆனஸ்டி ஹார்ட் ஒர்க் டெடிகேஷன் ஹீ லண்ட் எவ்ரி திங் ஃப்ரம் ஹிஸ் ஃபாதர் அண்ட் ஹி ஓஸ் எவ்ரி திங் டு ஹிம் எஃபர்ட்லெஸ்லி இஸ் எஸ் பரவாயில்லம்மா அப்பா தான் போதும் போதும் எனக்கு இப்படி ஒரு அப்பா இருந்தால் போதும் தட் இஸ் பிரசாந்த் அண்ட் தட் இஸ் அங்கிள் ஸோ இந்த படத்தில் வந்து மோஸ்ட் ப்ரெஸ்டீஜியஸ் ப்ராஜெக்ட் Stellar, ஸ்டார்காஸ்ட் Technicians, எல்லாமே டாப் இதில் எதுவுமே எதுவுமே ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை இதை பிரமோட் பண்ணோனே எனக்கு அவசியமும் தெரியல இது தானா ப்ரமோஷன் ஆகிடும் இது தானாக ரீச் ஆகிடும் இட் இஸ் கோயிங் டு பி ஒன் ஆஃப் த பிக்கெஸ்ட் BLOCKBUSTERS. AS A அ ஃபேன் A அ பர்சன் SAW நான் வந்து அந்த பார்த்தேன் அதுக்கப்புறம் அதர் லாங்குவேஜஸ்லேயும் பார்த்தேன் பட் இங்கே வந்து அங்கிள் பண்ண பெரிய டிஃப்ரென்ஸ் அஃப்கோர்ஸ் இன் ஹிஸ் மேக்கிங் அண்ட் ஸ்டார் காஸ்ட் அண்ட் டெக்னீஷியன்ஸ் காம்ப்ரமைஸ் பண்ணவே இல்லை ரவி சொல்லும் போது இல்லை நீங்கள் சொன்னீங்க என்ன சொன்னாங்கன்னா எனக்கு வந்து ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் வந்து இது பிரசாந்த் படம் அங்கிள் பண்ணுறாரு எதுவுமே தெரியாது நான் போய் ஏதோ ஒரு படம் ரீமேக்குன்னாங்க நான் படம் பார்க்கல அது ஒரு காமெடி எல்லாம் நடந்துச்சு அதுக்கப்புறம் வந்து நான் படம் புக் ஆயிட்டேன் எல்லா படமும் அக்செப்ட் பண்ற மாதிரி பிரஷாந்த் படம்னா கொஞ்சம் அட்லீஸ்ட் அவர் அமௌண்ட் கேட்டிருக்கலாம் ஆனா நான் கேட்கல ஆஸ் யூஸ்வல் வந்து நிக்கில் ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் சிலது வரும் பர் டே பேமெண்ட் ஓகே அப்படின்ற மாதிரி நான் கவலையே படாம கேரக்டர் நல்லா இருந்தா போதும் கதை கூட நான் கேட்கறது இல்லை அப்போ எனக்கு அங்கிள் படம் தெரியாது ஆனா ட்ரஸ்ட் மீ பிகாஸ் ஐ ஜஸ்ட் செட் எஸ் டு தில் எனக்குடி சம்திங் இட்ரியி மீன்ஸ் சொல்ல இட்ஸ் நாட் தட் அவர்கிட்ட பணம் இருக்க கொடுக்குறாரு கிடையாது இன் திஸ் திங் ஆல்சோ ஹேவ் டு சே ஒன் மோஸ்ட் மெமரபிள் கிஃப்ட் இஸ் திஸ் ஃபோன் விச் ஐ ஹேவ் நோ ஆல்மோஸ்ட் ஃபார் டூ இயர்ஸ் நான் ஒரு டிராவலில் வந்து ஃபோன் தொலைச்சிட்டேன் பயங்கர டென்ஷனாக ஐயோயோ ஃபோன் போயிடுச்சே முக்கியமான ஃபோனு நம்பர்லாம் போயிடுச்சு கரெக்டாக அங்கிள் அப்போ என்னை கிடச்சார் அங்கிள் இருங்க அங்கிள் நான் பயங்கர டென்ஷனில் இருக்கேன் அங்கிள் என் ஃபோன் தொலைஞ்சிச்சு நீ எங்கே இருக்க அவ்வளோதான் அடுத்த நிமிஷம் ஐ காட் திஸ் தேர்ட்டீன் ப்ரோ மேக்ஸ் திட்ஸ் நாட் த மணி இட் இஸ் தாட் இட் இஸ் த தாட் ஹூ வில் டூ தேட் யார் பண்ணுவாங்க அன்பு வச்சுட்டா மரியாதை வச்சுட்டா ஐ டோன்ட் திங்க் ஐ நோ எனிபடி வெட்டர் பிரசாந்த் அண்ட் தியாகராஜன் அங்கல் ஸோ ஐ விஷ் த ஹோல் டீம் ஆல் த பெஸ்ட் குட் கம் பேக் ஃபார் பிரியா வெயிட்டிங் டு வாட்ச் ஆன் ஸ்க்ரீன் அண்ட் எவ்ரிபடி அண்ட் ஒரே ஒரு விஷயம் சொன்னு நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்து யங் ஹீரோ பார்த்தது பிரசாந்த்

அண்ட் விஜய் தென் அஜித் அஃப்கோர்ஸ் குட் ஃப்ரெண்ட்ஸ் ஸோ விவேக் எனக்கு சொல்றதுக்கு உரிமை இருக்கிறனால சொல்றேன் ஜஸ்ட் பிகாஸ் நாட் ஐ வாண்ட் டு மேக் அ ஸ்டேட்மெண்ட் விஜய் கிட்ட சொன்னேன் பிரபு மேலே அப்போ வந்து பிரபு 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 தேவா அப்படின்னு சொல்லும் போது அவ்வளோ பெரிய ஆள் அப்படின்ற ஒரு டைம் இருந்தது அப்போ நான் சொன்னேன் நோ விஜய் யூ கோயிங் டு பி த நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டார் சத்தியமா ஐ டோல்டம் ஐம் ஷோர் ஹி ரிமெம்பர்ஸ் இட் ஹீடென்ட் பிலீவ் இன் இட் Of course, but he didn't say ah, my soldier. Sol but Satyama, you know where he is today. Prabhu. Prashant. I think it's time for the relay to happen. Life goes a full circle. 360. Vijay is into politics now. I want Prashant back there as the superstar. <laughs> Top star, Prashant. Love you. Thank you.